அன்பானவர்களே, இந்த ஓய்வு நாளின் காலை நேரத்தில் உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆசீர்வாதம் என்ற தலைப்பின் கீழாக ஆண்டவர் குறைவில்லாத ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறவர் என்ற தலைப்பின் கீழாக கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில பகிர்ந்து கொண்டேன். தேவனுடைய ஆசீர்வாதம் குறைவு அற்றது, நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த நாளில உங்களோடு ஆசீர்வாதத்துல இன்னொரு ஆசீர்வாதத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? அமிழத்தக்கதாக அல்லது நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதம் என்ற தலைப்பின் கீழாக உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள போகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 7வது வசனத்தின் பின்பாகத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு முந்தின வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது 6வது வசனம், தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் பேதுருனுடைய படகுல இயேசுவானவர் கடந்து சென்று ரெண்டு படகுகளும் அமிழத்தக்கதான மீன்கள் நிரப்பப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இந்த பேதுரு பெற்றுக்கொண்டதாக நாம் அறிந்திருக்கிறோம். இந்த காலை நேரத்துல தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவர். ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்துல நீங்க வேதனையோடு, கடன் பிரச்சனையால, அல்லது உங்களுடைய தொழில ஆசீர்வாதம் இல்லாம, ஏதோ உங்களுடைய குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லாம, ஏதோ நீங்க சோர்ந்து போய் உடைக்கப்பட்ட நிலைமையில நீங்க காணப்படலாம். தேவன் அமிழ்ந்து போகத்தக்கதாக உங்களை பிரமிக்கத்தக்கதான அதிசயங்களையும் அவர் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற அந்த அமிழத்தக்கதான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் எதிர்பார்த்த ரெண்டு காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இதே நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் போதகம் பண்ணி முடிந்த பின்பு சீமோன் பேதுருவினிடத்துல ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு சீமோன் பேதுருவை சந்திக்கும் பொழுது கரையில உட்கார்ந்து வலை அலசி கொண்டிருக்கிறான். ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலைமை. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போய் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன கண்பானவர்களே, நம்ம என்னுடைய இன்னைக்குள்ள நிலைமையில ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் இன்னும் நம்ம ஆழத்துக்குள் போகாதபடிக்கு, போக முடியாதபடிக்கு நாம் காணப்படுகிறோம். ஏதோ பெயருக்கு ஒரு ஜெபம், காலையில எழுந்த உடனே ஏதோ பெயருக்கு ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இன்னும் ஆழத்துக்கு போகவில்லை. கரையிலே நின்று கொண்டு ஆசீர்வாதத்தை தேடிக்கொண்டு வருகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஆழத்துக்கு போங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபம் என்னும் ஆழத்துக்குள்ளாக நீங்க கடந்து வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வேதம் வசனம் என்னும் ஒரு ஆழத்துக்குள்ளாக நாம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவரை பிடிக்கிறதுல, ஆண்டவரை தேடுகிறதுல ஒரு ஆழமான அனுபவத்துக்குள்ளாக நாம் கடந்து வரும் பொழுதுதான் தேவன் அமிழத்தக்கதான ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க முடியும். ஏதோ ஊழியம் செய்கிறோம், ஏதோ நம்ம கரையில நின்று கொண்டு பெயருக்கு ஜெபிக்கிறோம், பெயருக்கு ஆண்டவர் ஆராதிக்கிறோம் என்றால் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாது. ஆழமான அனுபவத்துல நீங்க கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கும் போதுதான், கர்த்தரோடு நீங்க பயணிக்கும் போதுதான் தேவன் அமிழத்தக்கதான ஆசீர்வாதங்களை இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதைத்தான் பவுல் அப்போஸ்தலன் ரோம திருச்சபைக்கு எழுதுகிறார். ரோமர் 11வது அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது என்று எழுதுகிறார். தேவனுடைய ஐஸ்வர்யம் ஒரு ஆழமான ஒரு அனுபவம், தேவனுடைய ஞானம் ஒரு ஆழமானது, தேவனுடைய அறிவு ஒரு ஆழமானது. நீங்க அந்த ஆழமான அனுபவத்துக்குள் கர்த்தரோடு வர வரதான் தேவன் உங்களுடைய படகை, உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, நம்முடைய படகு, நம்முடைய ஆசீர்வாதம் அமிழத்தக்கதாக இருக்க வேண்டுமே ஆனால் தேவன் கற்றுக் கொடுக்கிற இன்னொரு காரியம் இருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 5வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்று சொல்லுகிறான். இந்த பேதுரு மீன் எக்ஸ்போர்ட், அவன் கடல்ல எந்த இடத்துலனாலும் எங்கு மீன் கிடைக்கிறது எல்லாம் அறிந்த ஒரு பேதுரு ஆண்டவர் ஆழத்துல கொண்டு போய் வலைய போடுன்னு சொல்லும் பொழுது, ராம் முழுவதும் நான் அந்த கடல்ல பிரயாசப்பட்டுட்டேன், ஒன்னும் கிடைக்கல, ஆகிலும் உம்முடைய வார்த்தை. அப்படியானால் இரண்டாவதாக நீங்க தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அறிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு, வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய சூழ்நிலை ஒருவேளை வெறுமையா இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை ஒருவேளை வெறுமையாக இருக்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதம் ஒருவேளை வெறுமையாக இருக்கலாம். ஆனா அதை பார்க்காம ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிற ஒரு மனிதனாக காணப்பட்டான். இன்னைக்கு நிறைய நேரத்துல ஆண்டவருடைய வசனம் தெரியாம, வார்த்தை தெரியாம இன்னும் ஆசீர்வாதத்தை நாம் தேடிக்கொண்டு வருகிறோம். வார்த்தை என்பது என்ன? தேவன் நமக்குள் அந்த வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தை தேவனாய் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். வசனத்தை படிங்க, வேத வசனத்துல நீங்க கட்டப்படுங்க. தேவனோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கட்டப்பட கட்டப்பட தேவன் உங்களுடைய நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தை, அமிலத்தக்கதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 38வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. மரியாளை தேவதூதன் சந்தித்து, உனக்கு நீ கர்ப்பவதியாகி ஒரு குழந்தையை பெறுவாய், அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக, அவர் உலகத்தின் பாவங்களை நீக்கி நம்மளை ரட்சிக்கிறவர் என்று சொல்லும் பொழுது அவள் சொல்லுகிறா, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்று சொல்லுகிறாள். அப்படியானால் சூழ்நிலையை மறந்துட்டா, எனக்கு திருமணம் ஆகலையே, கணவனான நான் அறியலையேன்னு சொல்லக்கூடிய மரியாள் தேவனுடைய வார்த்தையை அவர் ரிசீவ் பண்ணதுனால, தேவனுடைய வார்த்தையினால கெட்டப்பட்டதுனால உலகத்தின் மகா பெரிய இரட்சகரை அவர் பெற்று எடுத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். லூக்கா 2வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சிமியோன் இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு உம்முடைய வார்த்தையின்படி என்னை சமாதானத்தோடு அனுப்பி விடுகிறீர் என்று சொல்லுகிறான். அப்படியானால் வார்த்தை தான் உன்னுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொண்டு வர முடியும். கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களுடைய இல்லாமையை மாற்ற முடியும். கர்த்தருடைய வசனம் தான் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றத்தை, அற்புதத்தை கொண்டு வர முடியும். இன்னைக்கு வார்த்தையில கட்டப்படுங்க. தினமும் கர்த்தருடைய வார்த்தையில காத்திருங்க. கர்த்தருடைய வார்த்தையோடு இணைக்கப்படுங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போகிறார். ஆண்டவரே, ரெண்டு படகும் அமிழத்தக்கதான ஆசீர்வாதத்தை இன்னைக்கு எனக்கு தாரும், இன்னைக்கு என்னுடைய குடும்பத்துல தாரும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கட்டாயம் உடைய வாழ்க்கையில நன்மைகளை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். நாம் அப்படியே தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிக்க போகிறோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளையிலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ரெண்டு படகு அமிழத்தக்கதான உம்முடைய ஆசீர்வாதத்தை பேதுருவினுடைய வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவர், இந்த யூடியூப் மூலமாக கண்ணீரோடு பாரத்தோடு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா என்று சொல்லி காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுது உம்முடைய ஆசீர்வாதம் நிரம்பி வழிவதாக. அமிழத்தக்கதான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆழத்துக்குள் கொண்டு போவீராக. உம்முடைய வசனத்துல நாங்கள் கட்டப்பட கட்டப்பட எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா தரித்திரங்கள், எங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வெறுமைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவர். எந்தெந்த காரியத்தின் ஆசீர்வாதம் ஆசீர்வாதங்களுக்காய் உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ, அப்படியே உம்முடைய ஆசீர்வாதம் பெறப்பட்டு வருவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் தேவரீர் உமக்கு தருகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.